சுவாமி வணக்கம்.
ஏய் இவன் லூசு சாமியா
அத்தாச்சி அத்தாச்சி,
அதான் மஞ்சள் கலர் போட்டிருந்தோன்னு சாமியா நினைச்சிட்டேன். என்னங்க கொழுந்தனாரே?
அண்ணனை நீங்க ஒன்றும் செய்யல
இல்லங்க கொழுந்தனாரே. சுவாமி வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் அம்மா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு
தடுக்கி விழலாமா?
அச்சம்மட நல்ல மறந்தாச்சா?
ஆ சாமி,
பொடி நடையா பொறவரே ஒரு திருங்க நானு வரே வேணாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. ஏ வேணாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு முட்டு வெளி மேச்சா எங்கேயும் போகாது. பொடி நடையா பொறவரே ஒரு திருங்க நானு வரே.
அண்ணே போட்டியா? சரி சாமி,
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர். யார் அந்த பெண்மகள்?
அதான் எங்கள் அத்தாச்சி
எங்களுக்கு சொந்தமானவள்
உனக்கு அத்தாச்சி. உனக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டி.
தம்பி கொண்டாட்டி.
யோ, உனக்கு என்னையா வேணும்?
அவன் சொல்றப்ப அப்படித்தான்
இவருக்கு அண்ணன் முன்னாடி, இவருக்கு தம்பி பொண்டாட்டி.
ஆனால் எனக்கு அத்தாச்சி, எனக்கு அத்தாச்சி, அவர் குழந்தையா.
சரி, எனக்கு ஒன்றும் புரியல இதுல.
புரியல பேசாம முடியா?
யோ, அத்தாச்சின்னா உனக்கு அத்தாச்சி தானே?
சொல்றேன், அவனுக்கு அத்தாச்சி, எனக்கு தம்பி கொண்டாட்டி.
எனக்கு பொண்டாட்டியாக இருக்கும்போது அவர் குழந்தையா, அவருக்கு பொண்டாட்டியாக இருக்கும்போது எனக்கு அத்தாச்சி.
ஓஹோ, மொத்தத்துல ஏதோ ஒரு தவறான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கியே.
இல்லை சரியாக பண்ணுறான். கேளுங்க, தப்பாக பண்ண மாட்டேன்.
நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொன்னார்களே,
தப்பா பண்ணா தப்பா பண்ணா இருப்பாளா?
ஆ சரியாக பண்ணுவான்.
ஏன் அதனால சரியா பண்றியப்ப. ஏன்னா எங்க அண்ணன் தான் சொல்லுவாரு, தப்ப சரியா பண்ணா தப்பிச்சுக்கலாம், தப்ப தவறா பண்ணா மாட்டிக்கலாம்.
ஆ தப்பான என்ன இருக்கக்கூடாது.
அந்த வாசகம் மறக்கவே முடியாது.
தங்கச்சி கூப்பிடுவா.
அப்ப தவறே சரியா செய்யறியே, மாட்டிக்கிறாம இருக்கிறியே. ஆக இருக்கட்டும், உங்களுடைய ஆளை சந்தித்து விட்டேன். ஆக இடத்திற்கு தலைவி வள்ளியை அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி
பெத்தால என்ன பெத்தாலும் சுச்சி மணி காலை குட்டி புச்சிலியோ. ஏ ஆயோ, என்ன பெத்தா ஆயோ, என்ன செத்தா ஆயோ. பார்த்தா
பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
சாப்பாடு biryani, tea coffee, tea coffee, samosa.
போது போறகினி ரகினி துடிக்குதொரு குயிலி குயிலி, என்னென்னவோ என் நெஞ்சிலே
தூது போற இளையரையிலே
துடிக்குதொரு குயிலே குயிலே என்
என்னென்னவோ என்ன
என் நெஞ்சிலே. பட்டணம் போனா பாப்பாயா, பார்த்தத சங்கதி கேட்பாயா, கிழக்கே போகும் ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதிக்கு வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
சாயா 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 சாப்பாடு பிரியாணி வெள்ளரி பிஞ்ச குமுதம் கல்கண்டு ராணி நக்கிறேன். அம்மம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்க்க கீத்தன் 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 கொய்யாப்பழ.
நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேலும் வரும்.
ஆ ஓ நடப்பது மார்கழி மாசம்
தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேலும் வரும்.
மீண்டும் வரும்
நிலவு நல்ல சோறாக்கி
குலபாக்கி
மச்சான் வந்தாக்கி கொடுப்பேன், மாறல சாஞ்சு புதையல் எடுப்பேனே. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதிக்கு வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு
கீரை முட்டை கீரை முட்டை கீரை முட்டை
முட்டா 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 போண்டா
பாடாதோ.
கீரை முட்டை கீரை முட்டை கீரை முட்டை
முட்டை போண்டா முட்டை போண்டா வட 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 வடை. தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனமா.
நாளெல்லாம் எங்கிக்கிட்டு இருக்கேன், சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், தூக்கமில்ல காத்திருக்கேன்,
ஆ ஆ நாளெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன்
சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன்,
தூக்கமில்லை.
காத்திருக்கேன். வீரபாண்டி கோவிலிலே வருகிற தையை பொங்கலிலே வேண்டியபடியே பொங்கல் வப்பை கேட்டதையெல்லாம் கொடுக்கிற சாமிக்கு. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதி வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ பாடாதோ.
சாயா சாயா புளியோதரை லெமன் சாதம் குமுதம் கற்கண்டு ராணி நக்கீரே.
கீரை முட்டை கீரை முட்டை
குமுதம் கற்கண்டு ராணி நக்கீரே.
கீரை முட்டை கீரை முட்டை.
முட்டை போண்டா முட்டை போண்டா.
வண்டி நின்றுச்சுமா.
ஆனா உண்மையிலே இசைஞானி இளையராஜா கூட அந்த பாடலுக்கு இசையமைக்கும் போது இந்த அளவுக்கு இசையமைச்சிருக்க மாட்டாரு.
கம்போசிங்களை எங்களை கூப்பிடலை, இருந்திருந்தா நாங்கள் அப்படியே ரயில்வே
அதோட அந்த பாட்டு.
வேற மாதிரி மிக்ஸ் பண்ணி
அண்ணே அம்மா எதுக்கா என்னை கூப்பிட்டீங்க? என்ன என்ன ஒரே இடத்துல இருக்கீங்களே, என்ன
அவர் வந்தது.
ஒரு
உங்களெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமா நில்லுங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
அப்படிதான் நின்றா.
இவர் வந்திருக்காருமா.
எவரே?
இந்த அவர் பேர் என்ன? அந்த அவன் பேர் என்ன?
ஏய் ஏய் என்னண்ணே அண்ணே யாரா இருந்தாலும் இவன் அவன் பேசலாமா?
பேர்
முனி முனி முனி.
கத்தியடி கோவிந்தன்.
ஆஹா,
என்னண்ணே உளறீங்க? என்ன ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றீங்க?
என்னடா அவன் பேர் என்ன?
இந்த ஆளு பிரம்மாவுடைய மச்சனே நினைக்கிறேன்.
ஏய் மயன்டா.
ஏ
ஏமா நாரதர், நாரதர்.
ஏய் என்னடா சொல்றீங்க ரெண்டு பேரும் உருப்படியா?
மாமுனிவர். ஏண்டா நம்ம தங்கச்சி நம்மளை இப்படி கேட்குதாடா?
நம்மோட பிள்ளை கேட்காம யாரா
ஆடுறா கேட்குறது அதான் நாரதர்.
அட சொல்லி தொலைங்கடா, எதுக்குடா என்னைய கூப்பிட்டீங்க?
நாரதே வந்திருக்காண்டா.
வந்திருக்காரு.
என்ன என்னதா எது? நாரதர் வந்திருக்காரா?
ஆமா.
பாத்தீங்களா?
ம்
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? நீங்க ரெண்டு பேரும் வாங்கினா போதுமா? இந்த பொண்ணு வாங்குனுச்சா?
ம்
அது நல்லா தூக்கி கொடுத்துச்சு, அவர் வாங்கிக்கிட்டாரு.
தூக்கி கொடுத்துச்சு. அவர் மயங்கிட்டாப்புல, முடியல.
அப்ப மூணு பேருமே சேர்ந்து தான் வாங்கியிருக்கீங்க. இப்ப எனக்கு
உனக்கு ஒரு குறைச்சாக்கில் வச்சிருக்காப்புல.
உரச்சாக்கு அப்படிலாம் தூக்கிட்டு மொத்தமாக எல்லாம் தூக்கி போக முடியாது.
சரி சரி, ஆளுக்கு பாதியா பிரிச்சு கட்டப்பையில் விடுவோம்.
பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போவோம். சுவாமி அழைத்து வாங்க, ஆசீர்வாதம்.
டேய் சாமியை கூட்டியாடா. டே அண்ணா, ஏ அண்ணா சாமியை கூட்டியாடா.
டேய், டேய், வந்துட்டாரு.
ஏய் டேய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
சரி,
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும்.
அப்புறம் என்ன நீ வந்தேன்
ஒரு பாதம் நான் பணிவேன் வருக வருக. ஏய் ஏய் இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா வந்த நாரதர் என்னடா நினைப்பாங்க நம்மளைய?
அவன் என்னடா நம்மள நினைக்கிறது? ஏண்டா இவன் என்ன என்ன நினைக்கிறது?
ஏய் என்ன
ஏய்
நீ என்னடா நினைப்ப? ஏண்டா சாமி?
இந்தாருங்க
கிறுக்கு பையில ரெண்டு பேரும் நினைச்சு கூட பார்க்க முடியாதா?
அண்ணே, என்ன இருந்தாலும் நீங்க என்னை எடுத்து வளர்த்தார மாதிரி எனக்கு அண்ணே, அதனால மரியாதையா சொல்றேன், உள்ள போய் காவலை பாருங்க.
அம்மா அப்படி சொன்னா நாங்கள் போக மாட்டோம். நீ எப்பவும் போல மரியாதை கொடு.
மானங்கட்டமா சொன்னா போவான்.
நீ எப்பவும் போல எங்களுக்கு மரியாதை கொடு.
அட உள்ள போய் தொலைங்கடா, நேரம் ஆயிருச்சுடா.
மரியாதை
இதுதான், இது இது இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
இதே மரியாதை அவருக்கு கிடைக்கணும்.